கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மேற்கு வங்க மாநிலத்தில், மேற்கு வங்க மாநிலத்தில் ஜனநாயக முறையில் போராடிய, ஜனநாயக முறையில் போராடிய மாணவர்களை, மாணவர்களை தாக்க முயன்ற, தாக்க முயன்ற திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா அரசாங்கமே வன்மையாக கண்டிக்கின்றோம். ஜனநாயக முறையில் போராடிய, போராட்டம் நடத்திய மாணவர்கள் மீது காரை ஏற்றிக் கொள்ள முயன்ற, காரை ஏற்றிக் கொள்ள முயன்ற கல்வி அமைச்சரை, கல்வி அமைச்சரை வன்மையாக கண்டிக்கின்றோம். திரிணாமுல் காங்கிரசின், திரிணாமுல் காங்கிரசின் கல்வி அமைச்சரை, கல்வி அமைச்சரை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, திரிணாமுல் கல்வி அமைச்சரை, கல்வி அமைச்சரை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
திரிணாமுல் காங்கிரசின், திரிணாமுல் காங்கிரசின் கல்வி அமைச்சரை, கல்வி அமைச்சரை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
திரிணாமுல் காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் கல்வி அமைச்சரை, கல்வி அமைச்சரை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, திரிணாமுல்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.